வணக்கம் நண்பர்களே. நேற்றைய தினம் பிரம்மலோகத்தை பற்றி நம்ம உரையாடுறப்ப ஒரு விஷயம் விட்டு போயிடுச்சு. அதை பார்த்துட்டு நம்ம மகாதேவர் தவம் அப்படிங்கிற இந்த அத்தியாயத்தை பற்றி பார்க்கலாம். கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம் இந்த மூன்றையும் பற்றி ஒரு சில குறிப்புகள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது எவ்வளவு தூரத்துல இருக்குது அப்படின்னு அவர் ஒரு வரையறை சொல்ல முயற்சி பண்றப்ப, பிரம்மலோகம் தேவலோகத்திலிருந்து அதற்கு மேலே 1000 லட்சம் யோசனை தூரம்னு அவர் சொல்றார். இந்த 1000 லட்சம் யோசனை தூரம்ங்கிறது சற்று ஏறக்குறைய 720 கோடி கிலோமீட்டர் தூரம் வருது நம்மளுடைய கணக்குப்படி. இவ்வளவு தூரத்துல தேவலோகத்திலிருந்து பிரம்மலோகம் அமைஞ்சிருக்கிறதாகவும், அந்த தேவலோகத்திலிருந்து கீழே 1440 கோடி கிலோமீட்டர் தூரத்துல விஷ்ணுலோகம் இருக்கிறதாகவும், தேவலோகத்துல இருந்து 1 லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரத்துல சிவலோகம் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் ஒரு சுட்டி காட்டுறாரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகாதேவரின் தவம் அப்படிங்கிற மூணாவது அத்தியாயத்தை பற்றி. மகாதேவராகிய சிவம், அந்த சிவம் வேற தவம் வேறையே கிடையாது. எப்பயுமே தவக்கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தா அது சிவமாகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவும் கூட யோக நித்திரையில அனந்த சயனத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சிவன் சயனத்துல இருக்க மாட்டாரு. எப்பயுமே உட்கார்ந்த கோலத்துல தவ கோலத்திலேயே தான் நம்மளுக்கு இதுவரைக்கும் எந்த படங்கள்லையும்னாலும் காட்டுறாங்க, தொலைக்காட்சி சீரியல்ல கூட அப்படிதான் காட்டுறாங்க. தட்சனோட மகளாக பிறந்த அந்த சதிதேவிங்கிற தாட்சாயணி, அவர் தட்சன் வளர்த்த அதே யாகத்திலேயே தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணதுக்கு அப்புறம் சிவம் தனிமைப்பட்டு இப்ப கல்லால விருட்சம்ங்கிற அந்த இடத்துல அவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கல்லால விருட்சத்தை பற்றி பலவிதமான விளக்கங்கள் கொடுக்கப்படுது பலராலையும். அதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, மரம் கல்லாகி போயிடுச்சு, அவர் தவம் பண்ண மரம் கல்லா போயிடுச்சு, உதாரணமா பொட்டானிக்கல் கார்டன்ல கூட இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி சில கடற்கரை கிராமங்கள்ல கூட 20-30 அடிக்கு மரமே கல்லாக கடற்கரை மணலுக்குள்ளார புதைஞ்சு கிடக்கிறத நான் நேர்லயே பார்த்துருக்கிறேன். இன்னும் சில அகழ்வாராய்ச்சி பண்ண இடங்கள்ல மரங்கள் அப்படியே செதில் செதிலாக பாறையாகவே இருக்கும். மரத்தோட தன்மை இருக்கும், ஆனா அது பாறையாக இருக்கும். இது மாதிரி பூமிக்குள்ளார புதைஞ்சு போன மரங்கள் கல்லாக மாறுறதுங்கிறது வேற விஷயம். ஆனா இங்க கல்லால விருட்சங்கிறது இதோட தன்மை வேற, இதோட அமைப்பு வேற, இது எங்க இருக்குதுங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். பிரம்மலோகத்திலிருந்து கிளம்பி வந்த அந்த 4 சனகாதி முனிவர்கள் கல்லால விருட்சத்தோட அந்த இடத்தை அடையிறாங்க. அவங்க வாழ்க்கையிலே இது வரைக்கும் பார்த்திராத ஒரு அற்புதமான காட்சி அது. அங்க ஒரு மரம் போன்ற அமைப்பு அவங்களுக்கு தென்படுது. ஆனா அது உண்மையான மரம் இல்லை. ஒரு மரம்னா அதுக்கு ஒரு வேர் இருக்கணும். ஆனா இந்த மரத்துக்கு மேலேயும் கிளைகள் இருக்குது, கீழேயும் கிளைகள் இருக்குது. மேலேயும் கீழேயும் நடுவுல தண்டு வச்சு இது ஏறக்குறைய சிவத்தோட உடுக்கை போன்ற அமைப்புல வந்து அது வந்து பறந்து விரிஞ்சு இந்த பிரபஞ்சத்தை முழுக்க ஆக்கிரமிச்சிட்டு இருக்குது. இவங்க வந்து அந்த காட்சியை பார்த்து பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, அந்த கிளைகள்ல இருக்கிற இலைகள் வந்து எல்லாமே நட்சத்திரங்களாக இருக்குது. உடுமண்டலங்கள்னு சொல்ற நட்சத்திர கூட்டங்களாகவும் கேலக்சியாகவும் இருக்குது. அண்டம் பேரண்டம்னு நம்ம தமிழ்ல வகைப்படுத்தப்படுது. அதே ஆங்கிலத்துல வந்து கேலக்சின்னு சொல்லப்படுது. நம்முடைய சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்கிற இந்த வகைப்பாட்டுப்படி பார்த்தா முதல்ல அண்டம், அப்புறம் பேரண்டம், பேரண்டத்துக்கு அடுத்து புவனம், புவனத்துக்கு அடுத்து சராசரம், சராசரத்துக்கு அடுத்து பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு மேல ஒன்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற இந்த அடுக்குகள் எப்படி பறந்து விரிஞ்சு ஒண்ணுக்குள்ளார அடங்கி இருக்குங்கிறத இப்படி வகைப்படுத்தி நமக்கு சித்தர்களும் முனிவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய அறிவியலாளர்கள் கூட ஒரு பிரபஞ்சம்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவங்க வச்சிட்டு இருந்த கொள்கையிலிருந்து மாறி இப்ப பேரலல் யூனிவர்ஸ் இருக்குது அப்படின்ற கோட்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. மேலும் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பிக் பேங் தியரிங்கிறது வந்து அதே ஆராய்ச்சியாளர்களால மறுக்கப்பட்டு வருது. காரணம் என்ன அப்படின்னா, பிக் பேங் தியரி உண்மையா இருந்தால் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற விண்மீன்களோட கூட்டம் வந்து ஒரே சீராக ஒரே அளவுல வந்து பரவி இருக்கும். ஆனா பிரபஞ்சத்தோட அமைப்பு வந்து இந்த ஹபிள் டெலஸ்கோப்னு சொல்லிட்டு நாசால இருந்து விண்வெளியில வந்து வச்சிருக்கிறாங்க இல்லையா, அது வந்து தொடர்ந்து படங்களை எடுத்து அனுப்பிச்சுட்டே இருக்குது. அந்த படங்களை வச்சு இவங்க ஆராய்ஞ்சு பார்க்கறப்ப தொலை தூரத்துல விண்வெளியில இருக்கிற அந்த நட்சத்திர கூட்டங்கள், புதுசாக உருவாகிற கேலக்சிஸ், புதுசா உருவாகிற நெபுலாஸ், இது எல்லாத்தோட அமைப்பையும் வச்சு ஒரு வரைபடம் ஒண்ணு இவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. அதை ஒருங்கிணைச்சு பார்க்கறப்ப இந்த அடிப்படையான பிக் பேங் தியரிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாயிடுது அவங்களுக்கு. அதனால இன்றைய அறிவியலாளர்களுக்கு தான் எல்லாமே தெரியும், நம்முடைய சித்தர்கள், யோகிகள், முனீஸ்வரர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாதுன்ற அளவுக்கு நம்ம வந்து கண்ணை மூடிக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சொன்னதுல இருக்கிற உண்மைகளை நம்மளால புரிஞ்சிக்க நம்மளுடைய மனம் வந்து ஓப்பனா இல்லைன்றது வேணா நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இன்றைய அறிவியலாளர்கள் சொல்ற கூற்று, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பூமியை போலவே சற்றேறக்குறைய 50,000 பூமிகள் மனித குலத்தோடைய இந்த ஜீவராசிகள் வாழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளோடவோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி இவங்க தான் சொல்றாங்க. அப்படின்னா எத்தனை பூமிகள் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கு நம்ம புராணத்துல இருந்து ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம என்ன சான்று அப்படின்னா, அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறது தான் சான்று. ஏன்னா அந்த புராணங்கள் எந்த காலத்துல எழுதப்பட்டது, இந்த அறிவியல் தோன்றுவதற்கு முன்பே எழுதப்பட்ட ஒண்ணு. அப்ப அந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையும் பூமியே உருண்டையானதுங்கிறது வந்து கேள்விக்குறியா இருந்த காலத்துல இவங்க பிரபஞ்சத்துக்கு அப்பால என்ன இருக்குது, இந்த பிரபஞ்சத்தோட கண்டென்ட் என்ன, அதோட லேயர்ஸ் என்ன, எப்படி ஒண்ணுக்குள்ளார ஒண்ணு பொதிஞ்சு இருக்குதுங்கிறத எல்லாம் விவரிச்சுட்டு போயிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? அதை அப்படியே நம்ம குப்பைன்னு எப்படி தூக்கி தூக்கி போட முடியும்? அதை நம்ம ஆராய்ஞ்சு அதுல இருந்து என்ன நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதோ அதை நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு ஸ்ரீ தேவி பாகவதத்துல இருந்து ஒரு உதாரணம் சொல்லலாம். அதுல ஒரு நிகழ்வு வருது. ஒரு மன்னன் கடுமையான தவம் இருக்கிறான் தேவியை நினைச்சு. ஒவ்வொரு பாகவதம்னு சொல்றதுலையும் புராணங்கள்லையும் அந்தந்த தெய்வங்களே முதன்மையான தெய்வங்களாக குறிப்பிடப்படுவாங்க. அவங்களுக்கு கீழே தான் எல்லா தெய்வங்களும் வந்து சக்தியின் அடிப்படையில வந்து குறிப்பிடப்படுறது வந்து வழக்கமாக இருக்குது. விஷ்ணு புராணத்துல வந்து விஷ்ணு தான் இருக்கிறதுலே முதன்மையான தெய்வமாகவும், சிவபுராணத்துல சிவன் தான் முதன்மையான தெய்வமாகவும், தேவி பாகவதத்துல தேவி தான் முதன்மையான தெய்வமாகவும் சொல்லப்படுது. இந்த மன்னன் வந்து அங்க தவம் பண்றான், தவம் பலிக்குது, தேவி பிரசன்னமாகறாங்க, என்ன வேணும்னு கேக்குறாங்க. பல வரங்களை கேட்டு வாங்கினதுக்கு அப்புறம் முக்கியமாக நான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறது மாதிரி வேற உலகங்கள் இருக்குதா, அப்படி இருந்தா எனக்கு வந்து நீ அங்க கொண்டு போய் எனக்கு காட்டணும் அப்படின்றப்ப தேவி அவனை கையில தூக்கிட்டு போய் அந்த உலகத்துல காட்டுறதாக ஒரு நிகழ்வு சொல்லப்படுது. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத காட்டிலும் இப்படி ஒரு சிந்தனை அந்த காலத்துல எப்படி ஏற்பட்டது, இன்றைய அறிவியலாளர்களே திணறிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்க எல்லா இடத்துக்கும் டிராவல் பண்ணி போய் பார்த்துருக்குறாங்க நம்மளுடைய சித்தர்கள். இன்னொரு ஒரு நிகழ்வை கூட உங்களுக்கு நான் உதாரணமாக சொல்லுவேன். சற்று ஏறக்குறைய 3100 செய்யுள்களை திருமந்திரம் அப்படிங்கிற பேர்ல நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார் அந்த மகான் திருமூலர் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புறேன். இங்க சித்தர்கள் எல்லாருமே வந்து இந்த ரசமணி வித்தைகள் தெரிஞ்சவங்க. ரசமணிங்கிறது வந்து இப்ப கடையில விற்கிற மாதிரி ரசமணிகள் கிடையாது. இது இந்த ரசமணிங்கிறது வந்து ரச குளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. மணிங்கிறது ஒரு அமைப்பு, குளிகைங்கிறது ஒரு அமைப்பு. இந்த குளிகையை வாயில போட்டுக்கிட்டு அவங்க நினைச்ச இடத்துக்கு சூட்சுமமாக டிராவல் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி அதன் மூலமாக அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை எல்லாம் நம்மளுக்கு தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த விஷயத்தை இன்னொரு நூல்லையும் நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய போகமுனிவருடைய 7000 நூல்ல வந்து அவர் வந்து அழகா சொல்லுவார், வாயில குளிகையை அடக்கிக்கிட்டு அடர்ந்த காடுகள், மலை பிரதேசங்கள், வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீதி தேவன் அரசாட்சி செஞ்சு எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய பாவ பலன்கள் நற்பலன்களுக்கு நீதி வழங்குற இடத்துல போய் சித்தர்களுக்கே எப்படிப்பட்ட தண்டனைகள் கிடைச்சது அப்படிங்கிறதே அவர் அந்த பாடல்களை நெரேட் பண்றப்ப மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் வருது. இப்ப நம்ம திருமூல பகவானோட அந்த வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு குளிகையை வந்து அவர் டெஸ்ட் பண்றதுக்காக குளிகையை வாயில அடக்கி எல்லாம் டெஸ்ட் பண்ணி முடிச்சு பத்திரமா வச்சிட்டு இருக்கிறாரு. தற்செயலாக ஒரு நிகழ்வு நடக்குது. இவர் வந்து எல்லா பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா உலகங்களுக்கும் பயணப்படுறாரு அந்த குளிகை வாயில் அடக்கிட்டு. அப்ப ஒரு உலகத்துல வந்து அங்கேயும் இதே போல முனிவர்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இந்த குளிகை அதை செய்யறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிற பாக்குறப்ப இவர் வந்து அவர்களுக்கு அருகில போய் இறங்கி தன்னை வந்து ஸ்தூலமாக வெளிப்படுத்துறாரு. அது வரைக்கும் அவங்க கண்ணுக்கு அவர் தெரிய முடியாது, இவங்களால பார்க்க முடியாது. இவராக நினைச்சு வெளிப்படுறப்ப அவங்களுக்கு அவரோட காட்சி தெரியும். புதுசா ஒருத்தர் வந்த உடனே அவர் எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்குறப்ப இந்த மாதிரி ஒரு குளிகையை வச்சு நான் வந்து பூலோகத்துல இருந்து இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எங்க அதை கொடுங்க, நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் கேட்க, இவரும் தற்செயலாக அதை அவர்கிட்ட கொடுத்த உடனே அதை வாயில போட்டு அவர் மறைஞ்சு போயிடுறாரு. இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன அப்படின்னா, அவர் தவறானவர்கள் கையில வந்து இப்படிப்பட்ட மிகப்பெரிய அரிய பொக்கிஷங்கள், மிக சக்தி வாய்ந்த விஷயங்கள் போய் சேரக்கூடாதுங்கிறது வந்து இறைவன் வகுத்த நீதி. திடீர்னு இவர் வாயில போட்டு மறைஞ்சு போயிடுறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் மறுபடியும் வந்து அதே மாதிரி செய்து வச்சிருந்த இன்னொரு குளிகையை தன்னோட இடுப்புல இருந்து அந்த முடிச்சுல இருந்து எடுத்து போட்டு அவருக்கு பின்னாடியே பின்தொடர்ந்து போறாரு. பின்தொடர்ந்து போய் பிரபஞ்சத்தோட ஒரு அடுக்கில் அவரை பிடிச்சி அவர் கையில இருந்த அந்த குழியை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட வாதிடுறாரு. ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்கிறப்ப, இல்லை நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, திரும்ப என்னுடைய உலகத்துல கொண்டு போய் விடுங்கன்றாரு. நீ இப்படியே போ, உனக்கு இதுதான் சரியான தண்டனையா இருக்கு, இறைவனாக உனக்கு வந்து வழிகாட்டினா நீ அங்க போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து திரும்ப ரிட்டர்ன் வந்துடுறாரு பூமிக்கு. அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பார்த்து வந்த அனைத்து உலகங்கள்லயும் இந்த பூமி தான் வந்து மிகவும் அற்புதமான ஒரு படைப்பு அப்படின்னு எல்லாம் ஒரு சில இடங்கள்ல வந்து சித்தர் நூல்கள்ல அந்த வைத்திய நூல்கள்ல இந்த மாதிரி குறிப்புகள் வந்து காண கிடைக்கப்படுது. சரி, இப்ப நம்ம மறுபடியும் கல்லாலத்துக்கு வருவோம். அந்த அற்புதமான காட்சி இந்த சனகாதி முனிவர்கள் பார்த்து மயங்கி அதிர்ச்சியோட வியப்போட அப்படியே நிக்கிறாங்க. அங்க யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. கொஞ்சம் தூரத்துல இருந்து அவங்க பாக்குறப்ப அங்க காட்சி மட்டும் தெரியுது, அங்க யாரும் இருக்கிறது போல ஒரு அப்பியரன்ஸ் அங்க தெரியல. அதனால அவங்க அந்த நடுப்பகுதியை நோக்கி, இது வந்து அந்த நடுப்பகுதின்னு நம்ம சொல்றது என்னவாக இருக்கிறது அப்படின்னா, பிரபஞ்சத்தோட மையப்பகுதி. அங்கதான் எல்லாமே உற்பத்தி ஆகுது, எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இந்த பிரபஞ்சத்துல உற்பத்தியாகி கோள்களும் விண்மீன்களும் விண்மீன் கூட்டங்களும் எல்லாமே அங்க கீழ்ப்பகுதியிலிருந்து உறிஞ்சப்பட்டு மேல் பகுதி வழியாக துப்பப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த காட்சியை இவங்க பார்த்துதான் பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. இவங்களுக்குள்ளார ஒரு டிஸ்கஷனும் அப்புறம் நடக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இவங்க வந்து நெருங்கி போறாங்க. அந்த மையப்பகுதியை நெருங்கி போறப்ப தண்டு பகுதி பக்கத்துல வந்து யாரோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு உருவம் தெரியுது. அது ஒளிக்கே ஒளி சேர்க்கிற மாதிரி ஒரு சாம்பல் நிறத்துல அங்க ஒரு உருவம் தன்னுடைய இடது காலை மடக்கி வலது காலை கீழே வச்சு சின்முத்திரையை பிடிச்சுக்கிட்டு அமைதியாக ஆனந்தமாக இளம் வயதுடைய ஒரு உருவம் தான் அங்க வந்து அமைதியா உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறத இவங்க பாக்குறாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி அவரை அவங்க சந்திச்சதில்லை, அதனால அவங்களுக்கு அறிமுகம் கிடையாது. சரின்ட்டு இவங்க நெருங்கி போறாங்க. இவங்க வர்றதை பத்தி அவர் வந்து எந்த லட்சியமும் பண்ணல. தன்னுடைய தவத்துல அவர் வந்து மூழ்கி அதுலேயே வந்து லயிச்சு கிடக்குறாரு. இவங்க கொஞ்ச நேரம் பொறுமையா பாக்குறாங்க. இவர் கண்ணு முழிச்சு பார்ப்பாரு, ஏதாவது சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி காத்திருந்து பாக்குறாங்க. அவர் அதுக்குரிய அறிகுறிகளே ஒரு சிறிதும் அவர்கிட்ட இருந்து காணப்படலை. ஒரு சிறு அசைவு கூட அங்க இல்லை. கண்ணு அப்படியே வந்து புருவத்துக்கு மேல சொருகி நிக்குது. ரெண்டு கைகள்லையும் சின்முத்திரையை பிடிச்சுக்கிட்டு மௌனத்துக்கே மௌனம் சேர்த்த மாதிரி அந்த தவக்கோலத்துல வந்து மகாதேவராகிய சிவன் வந்து அங்க அமர்ந்திருக்கிறாரு. இந்த அவருக்கு மேல இருக்கிற கிளைகளும் கீழே இருக்கிற கிளைகள்லையும் இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. விண்மீன் கூட்டங்கள் கீழே இருந்து மேல போய் மேலே இருக்கிற பிரபஞ்சத்தோட அடுக்குகள்ல போய் மறைஞ்சுக்கிட்டே இருக்குது. இது ஒரு தொடர் சைக்கிளா, தொடர் நிகழ்வாக வந்து நடந்துகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த முனிவர்களுக்கெல்லாம் மனசுல ஒரு சின்ன சலனம் வருது. அவரோட இளமையான அந்த தோற்றத்தை பார்த்த உடனே, இவர்கிட்ட எதுக்கு அப்பா அனுப்பிச்சாங்க நம்மளை, நம்மளும் வயசானவங்க எவ்வளவு சாஸ்திரங்களையும் வேத இதிகாசங்களையும் நம்ம கரைச்சி குடிச்சிருக்கிறோம், இவர் என்னத்தை படிச்சிருப்பாருன்னே தெரியல, நம்மளுடைய உலகத்துல அந்த பிரம்மலோகத்துல இருக்கிற நூல்களை எல்லாம் இவர் படிச்சிருக்காரா இல்லையா எதுவுமே தெரியல. இப்படிப்பட்ட ஒரு இளம் வயதினர், இளம் வயதுடைய இவர் வந்து நம்மளுக்கு எப்படி ஒரு குருவாக இருந்து உபதேசம் பண்ண போறாருன்னு இவங்க மயங்கி தயங்கி நிக்கிறாங்க. ஆனா அங்க எதிர்த்தரப்புல எந்த சலனமும் இல்லை, அமைதியான ஒரு புன்னகை, ஆனந்தமான ஒரு தவம், லயம், இதுலயே அவர் வந்து அமைதியா இருக்கிறாரு. எப்படியாவது இவங்க வந்ததை பார்த்து அவர் கண் விழிச்சு நம்மளை welcome சொல்லுவார், அதாவது ஏதாவது ஒரு வரவேற்பு சொல்லுவாரு, இல்லை உபசார வார்த்தைகள் ஏதாவது சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கிறாங்க. அது எதுவுமே அங்க நடக்கல. எவ்வளவு காலம் காத்துட்டு இருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியல. சலிச்சு போய் அவரை போலயே அவரை சுத்தி நாலு மூலைகள்லையும் உட்காந்து இவங்களும் தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க எண்ணம் என்ன அப்படின்னா, எப்படியாவது மகாதேவர் கண் விழிச்ச உடனே நம்மளை பார்த்துட்டு நம்மளை கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தியானத்துல இருக்காங்க. திடீர்னு ஏதோ ஒரு அவங்க சத்தம் கேட்ட மாதிரி மறுபடியும் கண் விழிச்சு பாக்குறப்ப அந்த ஆசனத்துல வந்து மகாதேவரை காணல. மறுபடியும் இவங்களுக்கு வந்து அதிர்ச்சி, பிரம்மை பிடிச்சு போயிடுது. யாருமே இல்லாத இடத்துல இவராவது இருக்கிறாங்கன்னு இவங்க வந்து சந்தோஷப்பட்டிருக்கிறப்ப அவரும் காணாம போயிடுறாரு. இவங்க 4 பேர் மட்டும் அத்வான காட்டுல, அந்த பிரபஞ்ச காடு, பிரபஞ்சம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய காடு, விண்மீன் குழுக்கள், அந்த அண்ட சராசரங்கள் எல்லாம் பரவி கிடக்கிற ஒரு காடுன்னே சொல்லலாம். அதுல தனியா விடப்பட்டது போல இவங்க திக்பிரமை பிடிச்சு போய் அங்க நிக்கிறாங்க. நம்ம அடுத்த பகுதியில வந்து நம்ம தொடரலாம்.